சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
ஆழ்மனம் ஒளி சூரியன் கிரியா யோகம் யோகி சிகிச்சை மையம் திறப்பு விழா சென்னை மதுரவாயலில் நடைபெற்றது. Mind batch panel coach S. Vijayakumar அவர்கள் ஆழ்மனம் ஒளி சூரியன் கிரியா யோகம் யோகி சிகிச்சை மையத்தை திறந்து வைத்து, சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலில் வெற்றி பெறும் சூட்சமத்தையும், கோர்ட்டு கேஸ் என வழக்குகளில் சிக்கி தவிப்போர் வெற்றி பெறும் சூட்சமத்தையும் தெரிவித்தார். இந்த பயிற்சி மையத்தில் சித்தர்களின் ரகசிய தமிழ் அச்சரங்கள் மூலம் அனைத்து நோய்களுக்கும் முழு ஆரோக்கியம், வாழ்க்கையில் வெற்றி பெற இமயமலை குருமார்களின் உயர்நிலை பயிற்சிகள், இறைவன் அவதாரம் அகத்தியர் குருநாதரின் ஜீவநாடி வழிகாட்டுதல் ஆகியவை நடைபெறுவதாகவும், மருந்து இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வது பற்றிய சிறப்பு பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்படும் என்றும் ஆழ்மனம் ஒளி சூரியன் கிரியா யோகம் யோகி சிகிச்சை மையத்தின் குரு சேவகன் கோபி அவர்கள் தெரிவித்தார். பயிற்சி நடைபெறும் இடம் பி வி கே டவர், இரண்டாவது மாடி, M M D A colony, ஒன்றாவது மெயின் ரோடு, மதுரவாயல், சென்னை ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஐந்து, இபி ஆபீஸ் எதிரில். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஆறு மூன்று ஐந்து ஒன்பது மூன்று ஆறு மற்றும் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது ஆறு எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மொபைல் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்னைக்கு நிறைய பேர் எப்படி இருக்காங்கன்னா நம்மளோட லைஃப் வந்து மறைமுகமா கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஸ்டெப்ல இறங்கணும். முன்ன நீங்க கேட்கணும், சார் பூமியை நான் எப்படி பயன்படுத்துறது, எனக்கு அது மாதிரி ஒருத்தன் தொ- தொந்தரவு பண்ணிட்டே இருக்கான், பூமியை எப்படி பயன்படுத்துறது, பிரபஞ்சத்தை எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா ஜாமெட்ரியோட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. என்ன ஜாமெட்ரி அப்படின்னா பூமி, பிரபஞ்சம், ஓம்காரம், சித்தி வளாகம், இந்த நாலு ஜாமெட்ரியோட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்ப நம்ம இந்த நாலுத்தோட சேர்றனால நம்ம என்ன சொல்லலாம், it is a geometric figure அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எழுத்து இருக்கு அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். இப்ப நாங்கிற ஒரு எழுத்து இருக்கு.